இந்தியா வெற்றியுடன் தொடருமா? டெஸ்ட் என்னதான் கையை விட்டு போனாலும் ஓடியில நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பிளேயிங் லெவனே சூப்பரா இருக்கு. ருத்ராஜ்க்கும் திலக் வர்மாக்கும் வாய்ப்புகள் கிடைக்குமா? ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி என்ன மாதிரி தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போறாங்க? கம்பீர் இதுல என்ன பண்ண போறாரு? என்ன ஸ்ட்ராட்டஜியோட உள்ள வர போறாரு? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய ஷேர் ஆகும், முடிஞ்ச ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது டெஸ்ட்டை வந்து ஒரு வழியா வந்து ஒயிட் பெயிண்ட் அடிச்சு விட்டு க போயிட்டாங்க. இந்த ஓடியை பொறுத்தளவு நாங்க தான் வாடா வடிவேல் சொல்ற மாதிரி வாடா என் ஏரியாக்கு வாடா ஏரியாக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி நாங்க நீங்க வாங்க கவுகாத்தில எங்களை முடிச்சா என்னடா ராஞ்சியில வந்து பாருங்களா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவர் சூப்பரான பிளேயிங் லோடோட பாத்தீங்கன்னா இந்தியா காத்திருக்காங்க. இதுல வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கம்பீர் அப்பா இதுல நம்மளை மறந்துட்டாங்கப்பா அப்படின்றது வந்து போயிடும். சப்போஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா மீண்டும் கௌதம் மாம்சம் போட்டு தான் அடிட்டு நிற்பாங்க. ரோஹித் சர்மா விளையாண்டாலும் பரவாயில்ல, விராட் கோலி வந்து இந்த அவுட் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு பேரும் விளையாட்டு கூட பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையாவே எடுத்துக்க மாட்டாங்க. தோத்தாங்கன்னா நான் ஒன்னை தாண்டா அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் மாம்சம் போட்டு தான் எல்லாம் பொல பொலன்னு பொழப்பாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிடுற மாதிரி தான் இருக்கு. இங்க நம்ம ரெண்டு பேர் ஸ்குவாடு என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இவங்களோட ஸ்குவாடு என்னதையும் நான் சொல்லிடுறேன், என்னோட ஸ்குவாடு என்னது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா Rohit Sharma and Yashasvi Jaiswal open பண்ணா சூப்பராகவே இருக்கும். ஒன் டவுன் வந்து விராட் கோலி அவர்கள், அதுக்கப்புறமேட்டு கே எல் ராகுல், அதுக்கப்புறமேட்டு நம்ம ருத்ராஜ் கைக்வாட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக வேணும்னா வந்து திலக் வர்மா கொண்டு வரலாம். ஆனால் அவங்க வந்து ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷன் இருக்கனால இதுல வந்து சீமர்ஸ்க்கு வந்து அதிக விக்கெட் கிடைக்கும். அதனால நிதிஷ்குமார் ரெட்டி எடுக்கலாம். என்னப்பா யார் இல்லாட்டியும் அந்த ஒரு நபர் இருக்கும் அப்படின்னா ஹர்ஷித் ராணாவை தான் அவங்க கொண்டு வருவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பேட்டிங் எபிலிட்டி இருக்கனால நானும் கொஞ்சம் அவருக்கு பயிரே போறேன் அப்படிங்கிற மாதிரி அவரையுமே எடுத்துட்டு வரலாம். அப்புறமேட்டு ஹர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ் வந்து எடுத்துட்டு இருக்கலாம். அப்புறம் வாஷிங்டன் சுந்தர், இந்த மாதிரி பார்க்கும்போது பிளேயிங் லெவனே சூப்பராகவே இருக்கு. இவங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓப்பனிங் வந்து ரோஹித் சர்மா, எஸ் எஸ் ஜெய்ஸ்வால், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ரோ விராட் கோலி இருப்பாப்ல. அதுக்கப்புறமேட்டு கே எல் ராகுல், ரிஷப் பண்ட்டை வந்து கண்டிப்பா அவங்க உள்ள கொண்டு வருவாங்க. அந்த பிளேஸ்ல வந்து ருத்ராஜுக்கும் இடம் கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கும் திலக் வர்மாக்கும் இடம் கிடைக்காத வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வருது. அப்புறமேட்டு நிதிஷ்குமார் ரெட்டி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா, குல்தீப், ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா, பிரசித் கிருஷ்ணா சாரி ஹர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா வெளில தான் உட்கார வச்சிருப்பாங்க. துருவ் ஜுரலுக்கும் பார்த்தீங்கன்னா இடம் கிடைக்காது. நான் சொல்ற இந்த மூணு பேருக்கும் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. இப்போ வந்து திலக் வர்மா, நம்ம இந்த ருதுராஜ் கெய்க்வாட், துருவ் ஜுரல் இவங்களுக்குலாம் வாய்ப்புகள் வந்து கிடைக்க இருக்காது. இவங்களோட பிளானிங் படி தான் பார்த்தீங்கன்னா உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் போனோம் அப்படின்னா அவங்களோட பிளேயிங் லெவன் வந்து சூப்பராகவே இருக்கு. இப்போ வந்து குயின்டன் டிகாக்க வேற ஆட் பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்த ஃபார்ம் இல்லைன்னா கூட ஒரு பேக் அண்ட்காக எடுத்து வச்சிருக்காங்க. ரியான் ரிக்கில்டன் ஓரளவு வந்து ஃபார்ம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. திடீர்னு வந்து எந்த போத்துக்குள்ள எந்த ஃபார்ம் இருக்குன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம கேசவ மகாராஜ் ஸ்பின் வந்து சூப்பராகவே போட்டுட்டு இருக்காரு.
டோனி டி திசோரி பார்த்தீங்கன்னா அவருமே பேட்டிங் நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா டெவல் பிரவிஸும் இருக்காரு, கார்பின் போஷ், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களோட பிளேயிங் லெவனே வந்து நல்லாவே இருக்கு. டெம்பா பவுமா இந்த ஒயிட் வாஷ் மாதிரி இதுல என்ன இப்ப ஸ்ட்ராட்டஜியோட வரப்போறாருன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட பிளேயிங் லெவனுமே நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரோஹித் சர்மா வந்து கடைசியா வந்து ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு எதிராக நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரோஹித் அண்ட் ரோகோ வந்து பார்த்தோம். அந்த சீரீஸ் ஆல்மோஸ்ட் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமே ரோஹித் சர்மா அவர்கள் தான். பிளேயர் ஆஃப் டோர்னமெண்ட்லேயே அவர் தான் வந்து அதிக ரன்னுமே அடிச்சிருந்தாரு. அங்க வந்து நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, சுப்மன் கில்ல உள்ள கொண்டு வந்து ஓப்பனிங் இறக்கி விட்டு ஏன்னா நல்லா ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சுட்டு கொண்டு வரீங்கடான்னு சொல்லிட்டு நம்ம பல அடி அடிச்சோம். கடைசியா பார்க்கும்போது அவருக்கு இன்ஜுரியுமே ஆயிருந்துச்சு. இப்போ எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் கண்டிப்பாவே இந்த இடத்துல சூப்பராகவே பண்ணுவாரு, எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த இடத்துல இந்தியா வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து ஒரு அதிக விக்கெட்டுகள் எடுத்து கொடுக்கக்கூடிய பிச்சு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு அடுத்ததாக தான் வருது. அப்படி பார்க்கும்போது நம்மகிட்ட ஃபாஸ்ட் பவுலர்னு பார்க்கும்போது ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போ வந்து நிதிஷ்குமார் ரெட்டியும் உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா மூணு ஃபாஸ்ட் பவுலர் ஆப்ஷன் இருக்கும். ஹர்ஷ்தீப் சிங், அப்புறம் வந்து ஹர்ஷித் ராணா, அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி, இவங்க மூணு ஆப்ஷன் தான் இருக்கு. ஸ்பின்னு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜடேஜா இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, குல்தீப் யாதவ் இருக்காரு, அவங்க மூணு ஆப்ஷன் இருக்கு. அதனால வந்து கம்ஃபர்டபுளா பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. பேட்டிங் டெப்த்தும் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு. ரோஹித் சர்மா ஸ்டாண்டிங் போட்டு நின்ட்டாரு அப்படின்னா சூப்பரா இருக்கு. இங்க எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அவருமே அதிரடியா ஆடக்கூடியவர். கோலி வந்து முன்னிருந்த ஃபார்ம் இல்லைன்னா கூட லாஸ்ட் ஓடிஐல பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி பக்கம் அடிச்சிருந்தா நல்ல ரன்கள் தான் அடிச்சிருந்தாரு. அதனால மேபி இந்த இந்த மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா நல்ல ரன்கள் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் அந்த திலக் வந்து உள்ள கொண்டு வரலாம். ஆனா இவங்க வந்து ரிஷப் பண்றதான் போவாங்க. ஏன்னா கே எல் ராகுல் வந்து கேப்டன்ஷிப் பண்றாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண வைக்க கூடாது, அவர் வந்து பேர்டன் கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காண்டி நம்ம இவரை தான் உள்ள கொண்டு போவாங்க. அவரை ரிஷப் பண்ற உள்ள கொண்டு வந்தா ஒரு பிளேஸ் வந்து அடி வாங்கும். பாத்தீங்கன்னா திலக் அண்ட் வந்து ருத்ராஜ் அடி வாங்கும். இப்ப ஏ டீம்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே ருத்ராஜ் வந்து ஹண்ட்ரட்லாம் போடுறாரு, செம்மையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரை கொண்டு வரலாம். அப்படி இல்லையா திலக்கை நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்பின் ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்கு, ஒரு சில ஓவர்கள் கூட கடத்தலாம். இல்ல அது வேணாமா, அழகா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவரை ருத்ராஜை வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா பேட்டிங் டெப்த்துமே இன்னுமே ஒரு கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா அவங்க ஐடியா இல்லாத பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிக முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. செகண்ட் பேட்டிங் ஒரு டஃப் பண்ணி ஜெயிக்கிற வாய்ப்பு தான் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு முந்நூறுக்கு மேல அடிச்சுட்டாங்க அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. சப்போஸ் வந்து ரொம்ப செகண்ட் பேட்டிங் போறாங்க, அவங்க முந்நூறுக்கு மேல போயிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் டஃப் ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. என்ன பண்ணாலும் இந்தியாவோட பேட்டிங் லைனை வச்சு சொல்றேன், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. என்னப்பா ரெண்டு மூணு நாளா வந்து கம்பீர் அண்ணனை போட்டு அடின்னு அடிச்சுட்டு இருந்தாங்க, இப்ப என்ன கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அடுத்த டெஸ்ட் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த டெஸ்ட் இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. இன்னும் ஸ்குவாடே அனௌன்ஸ் பண்ண முடியாது. அந்த லெவலில் அதுக்கு இன்னும் டைம் டேபிளே போட முடியாது. ஏன்னா இப்ப இந்த போட்டி முடிஞ்சோடனே, இந்த சவுத் ஆப்பிரிக்கா எதிராக இந்த சீரியஸ் முடிஞ்சோடனே அப்படியே பாத்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு சீரியஸ் இருக்கு. அது முடிஞ்ச கையோட பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப் இருக்கு. வேர்ல்டு கப் முடிஞ்ச கையோட பாத்தீங்கன்னா ஐபிஎல் இருக்கு. அதனால வந்து ஃப்ரீ பண்றதுக்கு டைமே இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம முடிய போகும்போது பா ஜூன் ஆயிருது. அப்ப இன்னும் ஒரு எட்டு மாசம் இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்களுமே யோசிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. அந்த டபிள்யூடிசி ஃபைனலு அது என்ன ஆச்சுன்னு கூட நீங்க கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் என்பது குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஐம்பது சதவீதத்துக்கு மேல வாய்ப்பு போய்விட்ட மாதிரிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு ஜஸ்ட் லைக் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அடுத்து நடக்கக்கூடிய எல்லாத்துலயுமே ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தணும். அதுக்கு ஸ்குவாடை ரெடி பண்ணணும் முதல்ல. நம்ம நிறைய பேர் வந்து சொல்றாங்க, என்ன எல்லாரும் போயிட்டு கௌதம் மாம்ஸ் அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சில நபர்கள் தான், எல்லாரும் சொல்லலாம் இல்ல, ஒரு சில நபர்கள் தான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா உங்கள்கிட்ட பிளேயர்ஸ் இல்ல, ஒரு ஆல்ரவுண்டர்ஸ் இல்ல, யங் பிளேயர்ஸ் வந்து நல்லா பண்ணல, சீனியர் பிளேயர்ஸ் நல்லா பண்ணல, இந்தியா டீம்ல வந்து ஆள் இல்ல அப்படின்னா டைரக்டாவே பாத்தீங்கன்னா கௌதம் கம்பீர் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆள் இல்ல, அவர் என்ன பண்ணுவாரு, இவங்க பேட்டிங் சரியா பண்ண முடியல, இவங்க ஆட்கள் இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை வந்து சொல்லலாம். இங்க ஒரு ஓப்பனிங்க்கு மட்டுமே அஞ்சு டு பத்து பேர் இருக்கான், ஒன் டவுனுக்கு அத்தனை பேர் இருக்கான், ஆல்ரவுண்டருக்கு அத்தனை பேர் இருக்கான். ரெக்கார்டை ப்ரூவ் பண்ணிட்டு ரஞ்சி டிராஃபிலையா இருக்கட்டும் டொமஸ்டிக்ல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போதுதான் டைரக்டா வந்து கத்தி நம்ம பக்கம் திரும்புச்சுன்ற மாதிரி கௌதம் கம்பீர் மேல திரும்புது. அதாவது இந்தியாவில வந்து தோத்ததே கிடையாது அப்படின்ற பல வருடங்களா வந்து கோட்டையா பில்ட் பண்ணி வச்சிருந்த விராட் கோலியோட இதை டெஸ்ட்ல பண்ணி வச்சிருந்த ஈஸியா தகர்த்துட்டு பாத்தீங்கன்னா தெம்பா பவுமா உடச்சிட்டு போயிட்டாரு. இந்த இந்த ஓடியில வந்து சரியான பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மண்டிட்டு கெஞ்சணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்களோட கோச் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. நாங்க ஒரு சம்பவம் பண்றோம்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து இந்தியா சம்பவம் பண்ணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்ன ஸ்குவாடோட போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.